Welcome to my channel. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் தோட்டம். இந்த இடம் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். ஆனால் ஆள் வந்து கிடைக்கல. ஆளை தேடிட்டு இப்போ போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கோழி குஞ்சு செத்து போச்சு. பாவம் பாருங்கள், ஏதோ நாய் கடிச்சு விட்டுருச்சு. நாய் வந்து நிறைய சுற்றிட்டு இருக்குது. பாருங்க, இந்த கோழி குஞ்சு செத்து போச்சு பாருங்க. மொத்தத்தில் இன்றைக்கி தோட்டத்தில் இதான் வேலை நடந்துட்டு இருக்குது. நேற்று கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற பாரு. இந்த தண்ணி அங்கேருந்து பம்பு செட்டில் இருக்கிற தண்ணி எது வரைக்கும் வந்துட்டுருக்குன்னு பாருங்க. இது வரைக்கும் வந்து பாருங்க, தண்ணி தென்னை மரத்துக்கு போகுது அப்படியே. வேறு அந்த கம்பெனியில் அதெல்லாம் வாடகைக்கு விட்ருக்குறோம் பாருங்க. படர்தா மரம் இதெல்லாம் வெட்டி விட்டா தான் கொஞ்சம் க்ளீன் ஆகும். படர்தா மரம் வந்துகிட்டே இருக்குது. இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். மொத்தத்தில் தோட்டத்தில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இது ஒரு தனித்தத்துவமான வீடியோ தான். அதாவது யூடியூப்பில் வந்து பப்ளிசிட்டி வர்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஃபேமிலி வீடியோ காட்டிட்டு சண்டை பிடிக்கிற வீடியோ, எங்கள் வீடியோ தானே நாங்கள் போடுறேன், உங்கள் வீடியோ நீங்கள் போடுறீங்க, எதனால் போடுறீங்க? பப்ளிசிட்டி தேடுறதுக்கு. பப்ளிசிட்டி தேடி வர அந்த இருப்பான்னு அப்புறம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. அவங்க பேர் சொன்னால் கொந்தளிப்பாங்க. அப்படியே ஃபேமிலி வீடியோ காட்டி சண்டை பிடிக்கிற வீடியோ. என்ன காரணம்னா வருமானம். நேற்று அந்த சாட்டை சேனல்லையே தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதான் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இத்தனை லட்சம் வியூஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு டெலீட் பண்ணாலுமே அந்த 10 லட்சம் வியூஸ் வந்துச்சுன்னா அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணாலும் அவங்களுக்கு வருமானம் தான். என்ன காரணம்னா வருமானம். எந்த வேலைக்கும் போக வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு 3 சேனல் 4 சேனல் வச்சு போட்டு ஒரு 10 வீடியோ போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கிறது. நாம் சொல்லும் போதும் நமக்கு எதிர்ப்பு. அதாவது வருமானம், எதில் வருமானம், எந்த வேலைக்கும் போகிறதில்ல. அதை விட்டு போட்டு நாம் பேசும்போது மட்டும் நம்மளை சொல்லுவாங்க. வர இந்த கோழி வர எங்கேயும் மேய்ச்சிட்டு இருக்குது பாரு. அதில் ஒரு குஞ்சு தான் செத்து போச்சு. 5 குஞ்சு இருந்தது, அதில் ஒரு குஞ்சு செத்து போச்சு. அது கொஞ்சம் பரிதாபம் தான். கோழியெல்லாம் வந்து வளர்கிற வரைக்கும் கொஞ்சம் பாதுகாத்தாக பார்க்கணும். பாருங்க, தண்ணி வந்துட்டு இருக்குது. மொத்தத்தில் தோட்டத்தில் தான் நடந்துட்டு இருக்குது. இந்த கிணறு அன்னைக்கு தான் க்ளீன் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடணும். அப்புறம் இறங்க பாருங்க, கிணத்துக்குள்ளே இறங்குறேன். ஒரு புறா பாரு எப்படி போயிட்டுக்குன்னு, புறா அணில் எப்படி போயிட்டுருக்குது பாருங்க. பாரு கிணறுல எத்தனை குப்பை இருக்குன்னு பாருங்க. பார்க்குறக்கே இதாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ பார்க்குற கூட்டம் கம்மி தான். இந்த சண்டை பிடிக்கிற வீடியோ, மக்களை இழிவுபடுத்துகிற வீடியோ பார்க்குறது தான் இன்றைக்கி ஒரு கூட்டம் இருக்குது. மொத்தத்தில் தோட்டத்தில் நிறைய வேலை இருக்குதுங்க. ஆள் கிடைக்கணுங்க. ஒரே ஆள்னால பண்ண முடியாது. ஒருத்தர்னால வந்து பண்ண விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டங்க. கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும். அதை விட்டு போட்டு ஃபேமிலி வீடியோ, சண்டை போடுற பிடிக்கிற வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு, போடுற ஆளுகளுக்கு இது தெரியாது.
அது புறா கூண்டு பாருங்க. புறாவெல்லாம் வளர்த்து பாருங்க. அப்போ தான் என்னோடய அருமை தெரியும். 70 வருஷமாக புறா வளர்த்திட்டு இருக்கிறேன். பாருங்க, கிணத்து புறா, அப்புறம் நம்ம வீட்டு புறா ரெண்டும் இருக்குது. புறா பாருங்க, எத்தனை புறா இருக்குன்னு பாருங்க. புறாக்குன்னே ஒரு வீடு இருக்குது. பாருங்க, எத்தனை புறா இருக்குன்னு பாருங்க. பாருங்க, எத்தனை புறா பறக்குதுங்க பாருங்க. பாருங்க, இதில் பாருங்க, இது ஒரு சைஸ் புறா. பாருங்க, இது புறா முட்டை வைக்கிறதுக்கு உட்காந்துட்டுக்குது. பாருங்க, இது ஒரு சைஸ் புறா. குஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு புறா உட்காந்துட்டுக்குது பாருங்க. இது வந்து புறாக்கு உண்டான தீனிக்கன்னா கூண்டு. கம்பு தீர்ந்து போச்சு, கம்பு மறுபடியும் வாங்கணும். இப்போ நீங்கள் ஒரு புறா உட்காந்துட்டுக்குது பாருங்க. இப்போ நாய் வருங்க, நம்மளை பார்த்தோன்னே ஏய் ஏய். மொத்தத்தில் இன்றைக்கி இப்படி தான் நடந்துட்டுருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.